Director cum actor GM Kumar அவர்கள் ஒரு விஷயத்தை சமீபத்தில் வந்து பகிர்ந்திருக்காரு. GM Kumar அப்படின்னு சொன்னோல்லே எல்லாருக்குமே டக்குன்னு அவன் இவன் திரைப்படம் தான் ஞாபகத்துக்கு வரும். அந்த அளவுக்கு வந்து ஒரு பெர்ஃபார்மன்ஸை அந்த படத்தில் வந்து கொடுத்துருப்பாரு. ஸோ அவருமே அதை தான் சமீபத்தில் வந்து பகிர்ந்திருக்காங்க. அதாவது அவன் இவன் பட ஷூட்டிங் அப்போது பாலா சார் என்கிட்ட வந்து கிளைமேக்ஸை மாற்றிட்டேன், நீங்கள் அம்மனமாக நடிக்கணும், கீழே மட்டும் கையை வச்சு மறைச்சிக்கோங்க, அது மட்டும் போதும் அப்படின்னு வந்து சொல்லிட்டாரு. 15,000 மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. சரியான மழை, கீழே சேறு சகதி, கூர்மையான கல், காட்டு மாடு, இதுக்கு நடுவில் நான் ஒன்றுமே போடாமல் நடித்தேன். 8 டேக் எடுத்தாங்க. அந்த சீனுக்காக மட்டும் 15 நாள் அப்படின்னு நிர்வாணமாக நான் வந்து நடித்தேன். அந்த மாதிரி ஒரு அனுபவம் எந்த படத்துலையுமே எனக்கு கிடைக்கல அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை தான் சமீபத்தில் பகிர்ந்திருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.